அரசியல் கெட்டப்ல ரொம்ப அம்சமா இருக்கீங்கண்ணே.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆயி அப்படி தேச சாயிரும்டா.
கரெக்ட்ண்ணே, நீங்க சொன்ன மாதிரி ஜேசுதாஸ் மாதிரியே இருக்கீங்கண்ணே.
ஜேசுதாசா?
எந்த வழியிலையும் இது ஒரு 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 இந்த மண்ணின் மகனா, இந்த நாட்டின் குடிமகனா, ஒரு ஆண் மகனா, ஒரு தாயின் பிள்ளையா, அது ஒரு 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 பெண்ணினுடைய கணவராக, இத்தனை தங்கைகளினுடைய அண்ணனா நான் வந்து வெக்கி தலைகுனிறேன் இந்த மாதிரி செயல்களுக்கு.
நான் சிறைக்கு போகிற தயார்ண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணனுக்கு அதாவது தகவல் சொல்லிடலாம்ண்ணா.
அதான் நீ தைரியமா இரு.
சரிண்ணா.
இதெல்லாம் ஒரு மயிரும் இல்லை, தைரியமா போயிட்டு வாடா, பாத்துக்கிறோம். அண்ணன் கிட்ட கூட போட.
சார், நான் கண்டிப்பாக அதை கிளம்புறேன்.
அது இது இதில் எவ்வளவோ கட்டுப்பாடும் ஒழுக்கமாக கட்சியை நகர்த்தி போகும்போது என் கட்சியில் இருந்த ஒரு தம்பியே முன்னால் பொறுப்பாக இருந்தவர் இதை செஞ்சுருக்க கிருஷ்ணகிரியில். அது கடைசியாக என்ன ஆயிருதா, அவனுக்கே குற்ற உணர்வு வந்து அவன் இறந்தும் போனான், தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். அது அது முன்னாடியே வேஷம் இருந்திருக்கான், இறந்துட்டான். இந்த மனவேதனையில் நம்ம பிள்ளை இப்படி பண்ணிட்டானேன்னு எதிர்கொள்ள முடியாமல் அப்பா மது அருந்தி போய் சாலையில் விழுந்து அவர் இறந்துட்டார்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. ஆஹா, பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேரோட மரணமே சந்தேக மரணங்கள்ங்கிறத கிளைம் பண்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு வேற யாரோடையோ தொடர்பு உள்ளவங்களை வந்து மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கொல்லப்பட்டிருக்காங்கிற சந்தேகத்தை ரெண்டு பேருமே எழுப்புறாங்க. ஸோ இதுல
அதெல்லாம் இல்லை, அது அது இல்லை. அவர் அவர் செஞ்சதுனால தான் அவர் குற்ற உணர்வு வந்து இறந்துருக்காரு. அது அவர் குற்றச்செயலில் ஈடுபட்டார்னு தெரிஞ்சோன்னா அவரை பிடிச்சு காவல் காவலர்கிட்ட ஒப்படைச்சதே நாம் தமிழர் கட்சி பிள்ளையை தான்.
நான் சிறைக்கு போகிற தயார்ண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணனுக்கு அதாவது தகவல் சொல்லிடலாம்ண்ணா.
அதான் நீ தைரியமா இரு.
சரிண்ணா.
இதெல்லாம் ஒரு மயிரும் இல்லை, தைரியமா போயிட்டு வாடா, பாத்துக்கிறோம். அண்ணன் கிட்ட கூட போட.
சார், நான் கண்டிப்பாக அதை கிளம்புறேன்.
நான் தான் சிரிச்சேன்.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல.
இப்போ
இது இதனுடைய பின் விளைவுகளை இது பண்ணணும். எங்களுடைய தலைவன் எங் எங் எங்கள் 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 ஈழத்தில் எங்கள் தங்கை அக்காக்களை எத்தனையோ வன்புணர்வு செய்து சிங்களம் கொலை செஞ்சான், ஒரு நடவடிக்கை இல்லை. எங்கள் அண்ணன் வந்து பதிலுக்கு பதில் பழிக்கு பழிங்கிற கூட ஒரு சிங்கள பெண்ணின் தாவணியை எங்கள் புலி மறவர்கள் தொட்டு பிடிச்சதில்லை. சிங்கள ஈழத்தமிழ் மக்கள் நிழலை கூட தொட்டதில்லை. ஆனால் ஒரே ஒரு வீரன் வந்து விடுதலை புலி மறவன் வந்து ஒரு சிங்கள பெண்ணை தொட்டுட்டான், பாலியல் தொ எண்ணத்தோடு தொட்டுட்டாங்கிற தெரிஞ்ச வந்தவொடனே எங்கள் தலைவர் அவனை மரண தண்டனை நிறைவேற்றிட்டு அவர் செஞ்சது அந்த தங்கச்சிக்கிட்ட சொல்லிருங்க, நான் அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டேன்னு. அப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். அதனால் இது தொடரக்கூடாது.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும், அடிச்சுக்கணும், அடிச்சுக்கணும்.
வந்துட்டா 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 அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சங்கமா?
சத்தியத்தின் பிள்ளைகள் நாங்கள் என்று வெட்கமில்லாமல் தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் சீமானின் தம்பிகள்
என்ட்ரி ஆவா தெரிஞ்சிருந்தா நான் இறக்கி கூட வந்திருக்க மாட்டேன்.
இவர்கள் சத்தியத்தின் பிள்ளைகளா அல்லது சாத்தானின் பிள்ளைகளா என்று நீங்களே சொல்லுங்கள்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
அவதூறுகளை பரப்புவதில் மட்டுமல்ல, பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டுவதிலும் அண்ணனை மிஞ்சியவர்கள் என்பதை நிரூபித்திருக்கின்றனர்.
அடுத்தது நீ.
நாம் தமிழர் கட்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகியாக இருந்தவன் சிவராமன். இவன் நாம் தமிழர் பொதுக்கூட்டங்களில் எம் குல பெண்கள் மேல் கை வைத்தால் பாகுபலி ஸ்டைலில் அவர்களை சிரசேதம் செய்வோம் என்று ஆக்ரோஷமாக பேசிய வீடியோக்கள் எல்லாம் யூடியூபில் உள்ளன.
நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா, இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
இப்படி பேசிய இந்த நபர்தான் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து துன்புறுத்தி இருக்கிறான்.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
சிவராமன் தன்னை ஒரு என்சிசி பயிற்சியாளர் என்று சொல்லிக் கொண்டு அதற்கான முறையான சான்றுகள் ஏதும் இல்லாமல் போலியாக இயங்கி வந்திருக்கிறான்.
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காந்திக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் சில தினங்களுக்கு முன்பு என்சிசி கேம்ப் நடத்தி இருக்கிறார்.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
அதில் ஆறாம் வகுப்பைச் சேர்ந்த பதிமூன்று மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறான்.
இவனுங்க வெளியே இருக்கிறதா உள்ள இருக்கிறதா ரொம்ப நல்லது.
குறிப்பாக பனிரெண்டு வயது நிரம்பிய ஒரு சிறுமியை தன் இச்சைக்கு பயன்படுத்தி இருக்கிறான் சிவராமன்.
ரேப் கேஸ் போடுங்க சார்.
ரேப்பா?
ஆமா சார், டெய்லி டெய்லி என் புருஷன் குடிச்சிட்டு வந்து என்ன ரேப் பண்றான்.
இது தொடர்பாக சிவராமன் உட்பட ஒன்பது பேர் மீது போக்சோ வழக்கு போட்டு கைது செய்திருக்கிறது காவல்துறை.
தயவு செஞ்சு வெளியே மட்டும் விட்டுறாதீங்க சார். இதுக்கு மேலே அவங்கள வெளியே விட்டீங்க நான் ஸ்டேஷன்ல தீ குளிப்பேன் சார்.
சீமான் விஜயலட்சுமி என்ற நடிகையோடு குடித்தனம் நடத்தி ஏழு முறை அவருக்கு கருக்கலைப்பு செய்தார் என்பது ஊரறிந்த விஷயம். அண்ணனின் வழியில் கட்சியில் அடுத்த கட்ட பொறுப்பில் இருக்கும் அவருக்கு நெருக்கமான தம்பியான இடும்பவனம் கார்த்தி தனது கட்சியில் உள்ள ஒரு பட்டியலின பெண்ணை பாலியல் தேவைகளுக்கு பயன்படுத்தி கொண்டு அவரை கழற்றி விட்டு விட்டார்.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
இது குறித்து மேடையில் பேசிய சீமான், கவலைப்படாதே கார்த்தி, இந்த விஷயத்தில் நான் உனக்கு சீனியர், டேக் it easy என்று ஆறுதல் கூறினார்.
ஐயோ, இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது, கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான்.
நாம் தமிழர் கட்சியில் பாலியல் குற்றங்களுக்கு இவ்வளவு வரவேற்பு இருப்பதை உணர்ந்த தம்பி சிவராமன் அண்ணனை மிஞ்ச வேண்டும் என்று சிறுமிகளிடம் தனது வக்கர புத்தியை காட்டியிருக்கிறார்.
இந்த செய்தி வெளியான உடனேயே அவசர அவசரமாக சிவராமனை கட்சியிலிருந்து நீக்கி எங்களுக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார் சீமான்.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் உள்ள கிங்ஸ்லி பள்ளியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியான சிவராமன் போலி என்சிசி பயிற்சி முகாம் நடத்தியிருக்கிறார்.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா உருப்படுவானா?
அதில் பத்தொன்பது மாணவிகள் கலந்து கொண்ட நிலையில் அதில் ஒரு மாணவியை சிவராமன் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது தெரிய வந்தது. இதையடுத்து சிவராமன் கைது செய்யப்பட்ட நிலையில் அதே பள்ளியில் மேலும் பல மாணவிகளை சிவராமன் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கியது தெரிய வந்தது.
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
இதையடுத்து போக்சோ உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிவராமன் மற்றும் அவரது குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பதினோரு பேரை கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதையடுத்து அந்த குழுவினர் பள்ளி மற்றும் பாதிக்கப்பட்ட மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்டோரிடம் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் ஏற்கனவே சிவராமன் குடும்ப பிரச்சனை காரணமாக எலியை கொல்ல வைக்கப்படும் பசையை தின்று தற்கொலைக்கு முயன்றதாகவும் கூறப்படுகிறது.
அற்புதம் ஆவாரம்.
இந்த நிலையில் போலீசார் கைது செய்யப்படுவதற்கு இரண்டு நாட்கள் முன்பாக மீண்டும் அவர் தற்கொலைக்கு முயன்றார் என கூறுகின்றனர் காவல்துறையினர். இந்த நிலையில் கைது நடவடிக்கையின் போது சிவராமன் போலீசாரை கண்டு தப்பி ஓட முயன்றதாகவும் இதையடுத்து அவர் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையில் போலீசார் அனுமதித்தனர்.
அவன் இந்த மண்ணை விட்டு உயிரோட போக கூடாது.
வேண்டாம் அரவிந்த், is too powerful. அவனை எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாது.
அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மருத்துவர்கள் பரிந்துரைப்படி சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிவராமன் அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
மானாண்டா மானாண்டா மானாண்டா.
இந்த நிலையில் சிவராமன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் கூறியுள்ளனர்.
குற்றம் நிரூபிக்கப்பட்டது, தலை துண்டிக்கப்பட்டது.
இதற்கிடையே சிவராமனின் தந்தை என அசோக் குமார் நேற்று இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது காவிரிப்பட்டினம் அருகே விபத்துக்குள்ளானார். மது போதையில் இருந்த அவர் தடுமாறி கீழே விழுந்ததில் காயம் ஏற்பட்டதாகவும் தொடர்ந்து அவரும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.
இப்ப உங்களுக்கு திருப்தியாடா? ஒரு தமிழ முன்னுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கல.
யோ, தமிழ்நாட்டுல பிடிக்காதியா?
இந்த நிலையில் சிவராமன் மற்றும் அவரது தந்தை அசோக் குமாரின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பரபரப்பு புகாரை கிளப்பியுள்ளார் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சிவராமன் காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு முன்பாகவே எலி மருந்து சாப்பிட்டு இன்று காலை உயிரிழந்துள்ளதாக கூறுகின்றனர். மேலும் அவரது தந்தை அசோக்குமார் என்பவரும் நேற்று இரவு சாலை விபத்தில் மரணமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த இரண்டு மரணங்களுமே சந்தேகத்திற்கிடமான வகையாக இருக்கின்றன.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் சிவராமன் இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளிகளின் பெயர்களை வெளியில் கூறிவிடுவாரோ என்ற அச்சத்தில் சிவராமன் கொல்லப்பட்டிருக்கலாமோ என்ற கேள்வி எழுகிறது.
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல.
வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயமா அது?
உண்மையில் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனரா அல்லது யாரையோ காப்பாற்றும் முயற்சியாக தந்தை மகன் இருவரின் மரணங்களும் நிகழ்ந்துள்ளனவா என்ற பலத்த சந்தேகம் எழுகிறது.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
பள்ளி மாணவிகள் பாலியல் வன்முறை தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு இது தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தி இந்த கேள்விகளுக்கான உண்மையான பதில்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லாதான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.